್ರಿ ಏ ಒಬ್ಬ ಒಬ್ಬಕ್ತಾನಪ್ಪ ಏನ್ ಅವ್ರು ಒಬ್ರು ಕಾನೋರ್ ಬಾನ್ ಬಂದಿನಿ ಒಮ್ಮ ಒಬ್ಬರು ಮಾತಾಡೋ ಸ್ವಲ್ಪ ನೋಡ್ರಿ ನೋಡ್ಲಾಕ್ ಹೊಂಟ್ರಿದಿ ಎಲ್ಲೋ ಅಲ್ಲಿ ಹೊಳಕ್ ನೀರ್ ರಸಗೊಂಟಿ ನೀರ್ ರಸಕ್ಕೆ ನೋಡಿನಿ ಗಂಗಾಮಿ ನೋಡೀರ ನಮ್ ಹೊಳಕೊಂಡ್ರು ನೀನ್ ಏನ್ ಹೊಳಕೊಂಡಿದಿವ್ಯಾ ನಮ್ ಹೊಳ ನೋಡಿಲ್ಲೇ ಈಗ ಸಿಡ ತೆಗಿನಾಗಿದೀ அது மத்த மலா நீர் ரொம்ப நீர் நீல் அஸ் கங்கா மீனாங்க நீர் ரக கொண்டன இல்லை நீன மத்த நம் ஊர் கடை பர் விட்ல நம்ம ஊர் நம்ம ஊர் ஓ நம்ம நவ்லி நம்ம ஹைதராபாத மதவா தாது நீங்க ஏ அது மிக்க ஏ கல்சி குடுக்கிப்பா இன் ஏன் கல்சிட கல்சிகொடா இல்ல கல்சி அவரு கல்சா கடற்பட் ரொக்கர ரொக்கி ஏ நீா தர நீங்க ஏ நீ எல்லா திருகாடி நன் அல்லமசார்டு சவ் ரூபாய் ஒன் சவ் ரூபாய் ஏன மண்பா கிஷாந்திர பா எல்லா நானு

தெ ஆனத்தோரன் ஏர்த்து அ கியாகபுட்ல பாப்பாங்க பஸ் மாரி எல்லாரும் தெளித்த எல்லாரும் போரன் கரீ எலு விட்டு மந்திரிப்பா இங்க அபு தோஸ்தேலி இன்னாப் தோஸ்தான் கரையாத்த அவங்க அவங்க பட்டிக்கு நான்

குத்தர்ச்சிக்கோஸ்தான் நோட் நோட் உடனே தோஸ்து அங்கே பயணம் ஏ மட் மனசு கேல்சு நான் தகுத முஸ் ஹோதனே ஜி ஒா்ல சூதல் அதுக்கு நான் வாய்து ஒப்பா ஏன்

బాల్గ్ లో మన అో అదూ లపట్టే నా తెలక నూ పూన్ ఇచ్చాపూ పూన్ ఇచ్చాపడీత ఒట్టే ఏన్ మాట్ బా ఒట్టేద్న్ మిగ నవ్ ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ನಾವು ವಿಡಿಯೋ ಮಾಡೋದು ತಮಾಷೆಗೆ ನಿಮ್ಗೆ ಇಷ್ಟ ಆದ್ರೆ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ನಾವು ಭಾಜಕವನ್ನು ಗಾಯಂಟ್ ತರಿಸಿ ಚಾನಲ್ ತುಂಬ ಬಿಡ್ರಿ ಎಲ್ಲಾರಿಗೂ ನಮಸ್ಕಾರ